அருள்மிகு லலிதாம்பிகை கோவில் திருமீயச்சூர். திருமீயச்சூர் அகிலம் சிறக்க தனது திவ்ய நாமங்களைக் கொண்டே வசினி தேவதைகள் மூலமாக ஸ்ரீ லலிதா சகஸ்கர நாமத்தை உருவாக்கிய தலம் திருமீயச்சூர். யமன் இத்தலத்தில் பிறந்து எந்நேரமும் சிவ சிந்தனையுடன் இருந்து பூஜித்ததாகவும் அகத்திய முனிவரும் இத்தலத்திற்கு வந்து தரிசித்து பூஜை செய்தார். அகத்தியர் ஸ்ரீ லலிதா நவரத்தின மாலையை இவ்வன்னைக்காக அழகிய தமிழில் இயற்றியுள்ளார். இதனை தினமும் பாராயணம் செய்ய சகல செல்வமும் நற்பலன்களும் கிட்டும். அமர்ந்த திருக்கோலத்தில் கலையழகு மிளிர வடிவமைக்கப்பட்டுள்ள அன்னை ஸ்ரீ லலிதாம்பாள் சிலையின் கால்களில் கொலுசு அணிவதற்கு ஏற்ப இடைவெளிகளோடு அமைக்கப்பட்டுள்ளதை அண்மையில் அறிந்து பக்தர்கள் சிலர் சேர்ந்து கொலுசு செய்து அணிவித்துள்ளனர். இத்தலத்தில் தாமரை இலைகளில் சங்கு புஷ்பத்தை வைத்து சதய நட்சத்திரத்தில் குறிப்பிட்ட ஹோரையில் சிவபெருமானை பூஜித்து அத்தாமரை இலையிலேயே அன்னத்தை படைத்து ஏழைகளுக்கு அன்னமளித்து தாமும் உண்டால் எக்கடுமையான நோய்களால் துன்பப்பட்டாலும் அந்நோயில் இருந்து நிவாரணம் பெற்று நீண்ட ஆயுளோடு வாழ காலனும் சிவபெருமானும் அருள் புரிவார். இவ்வாலயத்தில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ மேகநாத சுவாமிக்கு அவரவர் ஜென்ம நட்சத்திரத்தில் ஆயுஷ் ஹோமம், சஷ்டியப்த பூர்த்தி, சதாபிஷேகம் போன்றவற்றை செய்தால் பூரண ஆயுளோடு ஆரோக்கியமாய் வாழ்வர். இக்கோவிலில் அன்னை லலிதாம்பிகை இவ்வுலகில் வேறெங்கும் காண முடியாத வண்ணம் அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கின்றார். இப்பூமியில் வாழும் எல்லா மனிதர்களும் உயர்வு தாழ்வின்றி வாழ வேண்டும். இக்கோவிலில் காணும் சிற்பங்களில் இருந்து நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. சர்வ அலங்கார அம்பிகையாக கைகளில் வளையல்களும், அமர்ந்த நிலையில் கால்களில் கொலுசும், இடுப்பில் ஒட்டியானமும், கழுத்தில் சகல விதமான ஆபரணங்களும் அணிந்து அற்புதமான காட்சி அளிக்கின்றார்கள் திருமீயச்சூர் அன்னை ஸ்ரீ லலிதாம்பிகை. சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ லலிதாம்பிகைக்கு மாசி மாத அஷ்டமி நவமி இணைந்த நாளில் ஆதி சைவ சிவாச்சாரியர்களும் அன்னையின் பக்தர்களும் அம்பாள் உபாசகர்களும் கூடி இணைந்து ஏகதின லட்சர்ச்சனை மற்றும் ஹோமம் பள்ளயம் எனப்படும் அன்ன பாவாடை மகா நைவேத்தியம் போன்ற வழிபாடுகளை மிக சிறப்பாக செய்து வருகின்றனர்.
சர்க்கரை பொங்கலில் நெய் ஊற்றி நெய்க்குளம் உருவாக்கி அதில் அம்பாளின் பிம்பத்தை விழ வைத்து தரிசனம் செய்து வைக்கப்படும். இந்த காட்சியை காண பல்லாயிரக்கணக்கான மக்கள் காத்திருந்து கண்டு களித்து மீண்டும் மீண்டும் தரிசித்து இன்புறுவர். திருமீயச்சூர் மற்றும் இளங்கோவில் இரண்டும் ஒரே ஆலயத்திற்குள் திகழ்கின்றன. இவை சம்பந்தராலும் அப்பராலும் பாடப்பெற்றன. மூலவர் சுயம்புலிங்க திருமேனி மேகநாதர், அம்பாள் சௌந்தரநாயகி லலிதாம்பிகை. கோபுரங்கள் கஜபிருஷ்ட விமான அமைப்பில் உள்ளன. இக்கோவிலின் வடக்கு பிரகாரத்தில் உள்ள இளங்கோவில் இறைவன் ஸ்ரீ சகல புவனேஸ்வரர், அம்பிகை மின்னல் மேகலாம்பாள். உட்பிரகாரத்தில் விநாயகர், வில்லேந்திய முருகன், பஞ்சபூத லிங்கங்கள், தனித்தனியே அஷ்டதிக் பாலகர்கள், சப்தமாதர்கள் பூஜித்த லிங்கங்கள், சேத்திர புராணேஸ்வரர், கல்யாண சுந்தரர், துர்க்கை, சூரியன் முதலிய சன்னதிகள் உள்ளன. கோவிலின் உட்பிரகாரத்தில் மொத்தம் இருபத்தைந்து லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. இங்கே பன்னெண்டு ராசிகளுக்கான பன்னெண்டு நாகர்களையே அபிஷேகம் செய்தும் அர்ச்சனை செய்தும் வழிபடுகிறார்கள். அருணனும் சூரியனும் வழிபட்ட தலம்.
முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனலை பார்க்கவும்.